மாநிலத்துல அந்த பையனை போட்டு கத்தியால வெட்டுறதெல்லாம் ரொம்ப viral ஆ போச்சுன்னா சட்ட ஒழுங்கு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்கண்ணே?
அது ரெண்டாவது நாள். முத நாள் நடந்தது தெரியுமா? ஒரு போ மூணு போலீஸ் இருக்காங்க, மூணு போலீஸே அடிக்கிறான். ஒருத்தன் விரட்டு டே அப்படின்னு விரட்டிட்டு போகிறான். போலீஸ் பயந்துட்டு போகிறாங்க. ட்ரெஸ் போட்டிருக்காங்கங்க, விரட்டுறான், இந்த பக்கம் விரட்டுறான், இந்த பக்கம். ரெண்டே ரெண்டு பேர் போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு போகிறாங்க. காவல் நிலையத்தில் கொண்டு போனால் காவல் நிலையத்தையே சூறாடி சூறையாடி விட்டான். எஸ்ஐ இருக்கிறாரு, சப் இன்ஸ்பெக்டரு, இன்ஸ்பெக்டரு எல்லாரும் இருக்காங்க. எல்லாத்தையும் சதாய்க்கிறான். அது முத நாள். அடுத்த நாள் வட மாநிலத்தில் வெட்டுறான் அம்பாட்டு சதக் சதக்குன்னு. அந்த பையன் பாவம், என்ன மொழியும் தெரியல, எதுக்குடா வெட்டுறான், தமிழ்நாட்டுக்கு வந்த பாவமா, ஏன்னா நான் வேலைக்கு தானே வந்து என்னையப்பா வெட்டுறீங்கன்ற மாதிரி இருக்குது, பாவமாக இருக்குது. எல்லா பெண்கள்லாம் ரத்த கண்ணீர் வடிக்கிறாங்க. அது ஒன்றும் போதாதா இந்த ஆட்சியை மாற்றுறதுக்கு? என்ன சொல்கிறீங்க? சரி வர்றேங்கப்பா.
தமிழகத்துல கடன் அதிகமாயிருச்சுன்னு காங்கிரஸ் கட்சியோட ஒரு நிர்வாகியே சொல்றாரு.
ஆ
அதுக்கு வந்து தமிழகத்துல வந்து கடன் சுமை அதிகமாயிருச்சுன்னு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர் விமர்சனம் பண்றாரு.
ஆமாம், அது உண்மையை தான் சொல்லியிருக்காரு. காங்கிரஸுக்காக இந்த நாட்டுக்காக சுதந்திரம் வாங்கி கொடுத்தவங்கப்பா. இந்த காங்கிரஸ் இல்லை, இதுக்கு முன்னால் இருந்த காங்கிரஸ். ஆங்கிலேயர்கிட்ட இருந்து அடிபட்டு உதப்பட்டு சத்தியாகிரகம் பண்ணி சிலரை போல நேரடியாக சொகுசாக வர்றதில்லை, ஆட்சிக்கு வரல. காங்கிரஸ் அடிபட்டு உதப்பட்டு சத்தியாகிரகம் பண்ணி உப்பு சத்தியாகிரகம் பண்ணி இதெல்லாம் செஞ்சதுனால அவங்க உள்ளூர கூட்டணியில் இருந்தாலும் தோழமையில் இருந்தாலும் ஒரு ஆதங்கம். இந்த நாலரை லட்சம் கோடி தான் நம்ம காலத்தில் எங்கள் காலத்தில் இருந்தது. ஐந்தே ஆண்டில் ஒரு லட்சம் கோடி, ஒரு லட்சம் கோடி, ஐந்து லட்சம் கோடி இந்த அரசு கடன் வாங்கியிருக்கு. அதுக்கான வளர்ச்சி திட்டம் இருக்கா அப்படின்னா எதுவுமே இல்லை. இப்போ மதுரையை எடுத்துக்கோங்க, எத்தனை அடையாளங்கள் நான் சொல்லலாம். பத்து பாலங்கள் இருக்கோம் நாங்கள் கட்டியிருக்கோம். நம்ம ராஜாஜி மருத்துவமனையை பாருங்கள், வானளாவிய கட்டடங்கள். நம்ம க மாவட்ட ஆட்சியாளரோட துணை கட்டடம், தமிழக இது நம்முடைய தமுக்கத்தில் கொடிசிய அரங்கத்தை போல ஒரு அரங்கம், இந்த புது மண்டபம், மீனாட்சி அம்மன் கோயில் ஃபேவர் பிளாக் சாலை, நம்ம ரயில்வே புகை வேண்டிய நிலையத்திலிருந்து மகால் வரைக்கும் ஃபேவர் பிளாக், பழைய காலத்து விளக்கு, குழல் விளக்கு, பெருந்தலைவர் காமராஜருக்கு ஐம்பது லட்சம் ரூபாயில் புதுப்பித்தது, பத்து தூண் மண்டபம், நிறையாத மாரியம்மன் தெப்ப குளத்தை நிறைச்சது. நான் இப்படி அடிக்கடியே போகலாம் மதுரைக்கு. மதுரையை சுற்றி குடிமராமத்து பணி இந்த நாலரை வருஷத்துக்கு குடிமராமத்து செஞ்சாங்களா? நாங்கள் குடிமராமத்து பணி அரசு செய்யும்போது போட்டிக்காக திமுக போய் செஞ்சது. திமுக நம்ம முதலமைச்சரே அன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது தொடங்கிலாம் வச்சார். இப்போ அவங்க ஆட்சியில் குடிமராமத்து பணியே செய்யலை.
இதுதான் அந்த ஆட்சி. எதுவுமே இந்த ஆட்சியில் செய்யாமல் தாலிக்கு தங்கம் இல்லை, மடிக்கணினி இல்லை, எல்லா திட்டத்தையும் மூடு விழா கண்டுட்டாங்க. மகளிர் பணிபுரியும் பெண்களுக்கு இருசக்கர வாகனம் மானியம் இல்லை, அம்மா உணவகம் இல்லை, லேப்டாப் இல்லை, கர்ப்பிணி பெண்களுக்கு முதலையாக இன்னும் பணம் வழங்கலை, பரிசு அம்மா குழந்தை பரிசு பட்டம் இல்லை, எது இல்லை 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 தான் இந்த ஆட்சியில். ஆனால் கடன் மட்டும் ஏறிடுச்சு ஏறிடுச்சு, அஞ்சு லட்சம் கோடி கூடிருச்சு கூடிருச்சு. இதுதான் நடக்குது.
பொங்கல் பரிசு தொகுப்பு வந்து உங்க ஆட்சி காலத்துல வந்து கொடுத்தீங்க.
ஐயா, கடைசி ஒரு கேள்வி ஐயா, கடைசி ஒரு கேள்வி ஐயா. அந்த கூட்டணி ஆட்சி காங்கிரஸ் கேட்கறாங்க திமுக கிட்ட, அதிமுக நிலைப்பாடு என்னங்க சார்?
அதே அவங்க தோழமையில் நடக்கிறது. அதுக்கு அதுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்லலாம். ஏப்பா என்னங்கப்பா நீங்கள் சும்மா போட்டுக்கிட்டு மொதல் ஆண்டுலேயே நீங்கள் அவங்க ரொம்ப அப்புறம் பேசுவோம் நம்ம.
ஆனா தனிப்பட்ட முறையில என்ன நினைக்கிறீங்க?
வாங்க, எப்போ இனிமேல் அடிக்கொருக்கோ ஊடகங்களை பார்க்க போகிறோம்ல. எங்கள் முதலமைச்சர் மீண்டும் எங்களுடைய பொதுச் செயலாளர் தான் முதலமைச்சர், புரட்சி தமிழர் எடப்பாடியார் தான் முதலமைச்சர்.
ஆனா தனிப்பட்ட முறையில என்ன நினைக்கிறீங்க?
எழுதி வச்சுக்கோங்க, யார் எதை சொன்னாலும் நம்பாதீங்கப்பா, நம்பாதீங்க. ஏமாத்துறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. நம்ம இருபது நிறைய பேர் இருக்காங்க. நம்ம வடிவேல் கணக்கில் நிறைய பேர் பேசுவாங்க, அதெல்லாம் கண்டுக்கிறாங்க.